Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இந்த மாதம் 14.10.24 முதல் 7.11.24 வரை சுமார் ஒரு 20 நாட்கள் 24 நாட்கள் இருக்க போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியிலே என்னென்ன பலன்கள் ஏற்படும், முதல்ல பொதுவாக பொது பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதில் அதுக்குண்டான கிரகங்கள் எவ்வாறு இருக்குது, எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பொது பலன் நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் பார்க்கும் பொழுது இப்போ உள்ள கிரக நிலைகள் நம்ம பார்க்கணும். இப்போது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது இருக்காங்க, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் அமைப்பில் இருக்கும்போது இந்த பொது பலன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுக்கிரன் வந்து இப்போது தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வந்திருக்கார். விருச்சிக ராசின்றது செவ்வாயுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஒத்து போகும், செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஓரளவுக்கு ஒத்து போகும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிரன் தன்னுடைய வீட்டையும் பார்க்கிறார். விருச்சிக ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். இதுதான் இப்போ உள்ள கிரகத்துடைய சூழ்நிலை. அப்போது இப்போ என்ன நடக்க போகிறது? இந்த சுக்கிர பெயர்ச்சியில் புலிப்பாணி சித்தர் என்று 18 சித்தில் அவர் வந்து சுக்கிரனை பற்றி ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கார். அந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பொருத்தமாக இருக்கும். அதை இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுங்க. கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆலப்பா அசுரகுரு பலனளிப்பர் அப்பனே உப்பரிகை மேடையுண்டு வாழப்பா வைரங்கள் முத்து மாலைகள் வளமாக பொருந்தி நிற்கும் வளைவிலேதான் நீலப்பா நின்றதொரு ராசியாதி நிலையறிந்து புவியோர்க்கு நிகழ்த்துவாயே. இதனுடைய பலன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சுக்கிர பகவான் கேந்திர திரிகோணத்தில் இருந்துட்டா அது கோச்சாரமாக இருக்கலாம், ஜாதகப்படி இருக்கலாம். 1 4 7 10 கேந்திரங்கள், 1 5 9 திரிகோணம், இந்த இடத்துங்களில் இருந்தால் அவர் கெட்ட கிரகங்களோட பார்வையை பெற்றாலுமே சுக்கிரன் நன்மையை தான் செய்வார் அப்படின்றது தான் இந்த புலிப்பாணி தன்னுடைய ஜோதிட நூலில் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியால் நான் சொன்ன இந்த 12 ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் கண்டிப்பாக நன்மை தான் செய்வார்ன்றதை பொதுவாகவே இந்த புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிற வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிர பயிற்சி பலன் வரிசையிலே மேஷம், மிதுனம், துலாம், தனுசு இந்த 4 ராசிகளுக்கும் சுக்கிரன் பயிற்சி பலன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்க போகுது. மற்ற 8 ராசிகளான ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம், Meenam இந்த 8 ராசிகளுக்குமே புலிப்பாணி சித்தர் சொன்ன மாதிரி கேந்திர திருகோணங்களுக்கு பார்வையும் அவர் இருப்பதும் உள்ளாவதால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி முழுமையாக கிடைக்கும். நல்ல பலன்களாக தான் கிடைக்கப் போகிறது என்பது. சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் இல்லைன்னா கூட தன்னுடைய வீட்டை பார்ப்பார். தன்னுடைய வீட்டை பார்க்குறதாலே ஒரு பார்வை. எப்பயுமே நம்மளுடைய பார்வைக்கும் தேவர்கள், முனிவர்கள், கிரகங்கள், தெய்வங்கள் அவர்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அதனால் அவர் பார்க்கும் பார்வையும் நல்லது தான் செய்யும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அவர் விருச்சிக ராசியில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் அப்படின்ற போது செவ்வாயோட வீட்டில் இருக்கார். அப்போது வீடு, மனை, வாகனங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா பிரசித்தி பெற்று விளங்க போகுது. நல்லா வியாபாரம் ஜோராக நடக்கும். வாகனங்கள் வியாபாரம் நன்றாக நடக்கும். அது இல்லாமல் வீடு வாங்குறது, வீடு கட்டி விற்கிறது இதெல்லாமே நல்ல முன்னேற்றமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த வீடு மிகவும் அழகாக இருக்கணும். அழகாக இருந்தால் தான் எப்பவுமே வாங்குவாங்க. அழகாக இருக்கணும், புதுமையாக இருக்கணும். நான் சில பதிவுகள் கூட சொல்லியிருக்கேன், வீடு விற்க முடியாமல் போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வீட்டை வந்து ஒரு ஒயிட் வாஷ் பண்ணி நல்லா கலரெல்லாம் கொடுத்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாக பண்ணிங்கனால நல்ல விலைக்கு போகும், பார்க்குறவங்க வாங்குவாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் இந்த சுக்கிரன் இருக்கிறனால நல்ல இந்த விஷயங்கள்லாம் நல்லா போகும். பெண்களுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை, சினிமா துறை, அரசாங்கத்துடைய தொடர்புடைய மகளிர் சம்மந்தப்பட்ட துறைகள் இதெல்லாமே நல்லா போகும். பெண்களுக்கான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக. இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அவங்களால முடியாது எதுன்னு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், சரிக்கு சரி ஆண்கள் மாதிரி செய்வோம், நாங்கள் யாரும் பேச்சுக்கும் போக மாட்டோம், ஆனால் நாங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவோம், நிமிர்ந்து நிற்போம், எல்லாமே கற்றுப்போம், ஆண்களுக்கு துணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம், போட்டி போடுவோம், எல்லாமே செய்வோம் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. இந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் வந்திருக்கும் போது அவர் அங்கேருந்து தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அப்போது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். இது இல்லாமல் எல்லாருமே கோயில் குளங்களுக்கெல்லாம் இப்போது கூட்டங்கள் குறைஞ்சும் இருக்குது. இப்போ அது வந்து அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் பெருமாள் கோயில்கள், அம்மன் கோயில் எல்லாமே நல்லா விசேஷமாக இருக்க போகுது. பெண்கள் சம்மந்தப்பட்ட மகளிர் முன்னேற்ற துறை, அப்புறம் மகளிர் மேம்பாட்டு கழகம், அரசாங்கத்தால் மகளிருக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் இதெல்லாமே நிறைய நடக்க போகுது. இப்போ மகளிருக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு கண்டிப்பாக ஏற்பட்டுரும். இதனால் வரைக்கும் இருந்தால் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தவங்களாம் இப்போ விழிப்புணர்வோடு இருப்பாங்க. தன்னிலை உணர்ந்து நடந்துக்குவாங்க. யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. ரொம்ப கவனமாக இருப்பாங்க, எச்சரிக்கையாக இருப்பாங்க. பழகிறதுக்கே கொஞ்சம் யோசித்து தான் பழகுவாங்க. அது மாதிரிலாம் இப்போ உள்ள காலகட்டங்களில் வரப்போகுது. ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் கிரகம். அவர் தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அந்த பெண்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா முன்னுக்கு வரப்போகுது. சில நேரத்தில் ஆண்கள் பெண்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம். இந்த மாதிரி வகையெல்லாம் கூட அவங்க அவங்களோட உதவியை எதிர்பார்த்துருப்பாங்க. அவங்க மூலிமா அந்த முன்னேற்றமான உதவி கிடைச்சி இவங்க நல்லா முன்னுக்கு வருவாங்க. பதவி வகிக்கிறதும் பெண்களுக்கு நல்லா பொறுப்பான பதவிகள் இப்போ கிடைக்க போகுது. அரசியல்லையும் சரி, சமூக சேவையிலும் சரி, பெண்களுக்கு விருதுகள், பாராட்டுகள், பரிசுகள் இதெல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் சினிமா துறையிலும் பெண்களுடைய முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான கதைகளாக வரும். பெண்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய கதைகளாக வந்து சேரும். இது மாதிரி தான் இருக்க போகுது இந்த காலகட்டங்களில். அந்த பெண்களுடைய முன்னேற்றத்தை கருதி ஆண்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது துறையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அது மூலிமா வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லி மீனராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 9ஆம் இடத்துல வந்து தன்னுடைய பார்வையால் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். மீனராசிக்குண்டான 9ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுக்குண்டான பலன்கள் தான் சொல்ல போகிறோம். சுக்கிர பெயர்ச்சின்னு போது சுக்கிரனை பற்றி இப்போ தான் சொல்ல போகிறோம். அவருடைய பலன்கள் தான், அவருடைய பார்வை பலன், அவருடைய சால பலன், அவருடைய ஆதிபத்தியம், அவருடைய காரகத்துவம், இதை வச்சு தான் சொல்ல போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் பார்க்கும்போது ஏற்கனவே கிரகங்கள் எதுவுமே சரியில்லாமல் சூழ்நிலையாக இருக்குது. இப்போது சுக்கிரனாகப்பட்டவர் 9ஆம் இடத்து வந்திருக்கார். நல்லா கேட்டுங்க, எப்பவுமே 11ஆம் இடம், இந்த 9ஆம் இடமெல்லாம் ரொம்ப விசேஷமான இடங்கள். இந்த இடத்துல எந்த கிரகங்கள் சுபகிரகங்கள் வந்தாலும் நன்மை தான் செய்வோம். சுபகிரகங்கள் மட்டுமே நன்மை செய்யக்கூடிய இடங்களாக இது சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது பாக்கியஸ்தானமாக கருதப்படுகிற இந்த 9ஆம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கனால எல்லா வசதி வாய்ப்புகளும் இப்போ வந்து சேரும். அந்த சுக்கிரன் கொடுப்பார். அவர் உங்கள் ராசியாதிபதிக்கு பகையாக இருந்தாலும் அவருடைய தன்மையை, அவருடைய டியூட்டியை அவர் கண்டிப்பாக பார்ப்பார். உங்களுக்கு எல்லா வகையான ஏற்றங்கள், பெரிய மனித தொடர்பு, பிரபலமான நட்பு இதெல்லாமே கிடைக்கும். வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே நிறைவேற்றிக்கலாம். இப்போது குலதெய்வத்தை வேண்டியிருப்பீங்க, இஷ்டதெய்வம் வேண்டியிருப்பீங்க, திடீர்னு ஒரு கோயிலுக்கு போயிருப்பீங்க, ஒரு கோரிக்கை சொல்லி அங்கே வேண்டியிருப்பீங்க, அதை மறந்துருப்பீங்க. அதெல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வரும், கண்டிப்பாக வந்துடும். நீங்களும் ஞாபகம் வச்சுருக்கலாம், இல்லைன்னா ஞாபகத்துக்கு வந்துடும். அதுக்குண்டான நேரம் வரும்போது ஞாபகத்துக்கு வந்துடும். யாராவது சொல்லுவாங்க, உங்கள் கூட அன்றைக்கி வந்திருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த வேண்டுதல் பிரார்த்தனையை இப்போ நிறைவேற்றிக்கொள்ளலாம். தந்தையாருடைய உறவுகள் மேம்படும். அவருடைய தந்தையார் கூட பிறந்தவங்க, பெரியப்பாவாக இருக்கலாம், சித்தப்பா இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், இந்த மாதிரிலாம் அவங்களுடைய தொடர்புகள், அவங்களுடைய உறவு வழிகளை உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இதெல்லாம் அவர் கிடைக்காம இருக்கலாம், இப்போ கிடைக்கும். திடீர்னு வந்து நிற்பாங்க, திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்து போவாங்க. அதில் தொடரும், அந்த நட்பு தொடரும். அது இல்லாமல் அடிக்கடி நீங்கள் பயணங்களும் மேற்கொண்டு வருவீங்க. அது பெரும்பாலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். ஒரு பெரிய மனிதர் போய் பார்க்குற மாதிரி இருக்கும், வெளியே போய் பார்க்குற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். உயர்ந்த ஒரு எண்ணங்கள் கொண்ட பயணமாக அது அமையும். இது மாதிரிலாம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை அவர் பார்க்குறார். 3ஆம் இடம் பார்க்கும்போது தைரியம், துணிச்சல், வெற்றி பெறக்கூடிய அம்சமாக இருக்கக்கூடிய விசேஷங்கள் அதெல்லாம் கலந்துப்பீங்க, நடந்து ஜெயிச்சு வருவீங்க. இளைய சகோதரம் மூலிமா நல்ல உதவிகள் கிடைக்கும். மனைவி உறவுகள் உங்களுக்கு நல்ல பேருதவியாக கொடுப்பாங்க, நல்ல உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க, அனுசரிச்சுன்னு போவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. சுக்கிரன் வந்து கலத்திரக்காரர்கள் இல்லையா, மனைவிக்கு உரிய கிரகம். அதனால் மனைவி வழி உறவுகள் கண்டிப்பாக மேம்படும். மனைவியின் கை ஓங்கியிருக்கும், அவங்க உதவி பண்ணுவாங்க.
ஆயிரம் இருந்தாலும் பெண் மனைவி தானே, அது ஒன்றும் தவறு கிடையாது இல்லையா? இன்றைக்கி நீ அவங்க செஞ்சாங்க, நாளைக்கு நீங்கள் செய்ய போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். இதெல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிதும் போற்றப்படும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே உயரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அடிக்கடி கொஞ்சம் சில சில கருத்து வேறுபாடு அக்கம் பக்கத்தில் உங்கள் வீட்டில் இருக்கும். அக்கம் பக்கத்தில் உங்கள் வீட்டில் கொஞ்சம் அந்யோன்யமாக வச்சுக்கிறது நல்லது. நட்புறவோடு இருக்கணும். இல்லைனா எதனா உங்களை போட்டு கொடுப்பாங்க, பேசுவாங்க, திட்டுவாங்க. யாராவது வந்து உங்களை பற்றி விசாரித்தா வந்தாலே இல்லாத போலாம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பாக அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல உதவி ஒத்தாசையோடு இருந்துக்கிட்டு நல்ல பேர் வாங்கினோம்னா கண்டிப்பாக அவங்க நம்மளை பற்றி யாராவது விசாரித்தாலும் நல்லதாக சொல்லுவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரிலாம் இருக்க போகுது. அடுத்ததாக மீனராசிக்காரங்க பார்க்கும்போது இறை பரிகாரம் பார்க்கும்போது நீங்கள் பெருமாள் வழிபாடு ரொம்ப சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு ரொம்ப உயர்ந்ததாக இருக்கும். பெருமாளோட இரு பெண் தெய்வங்கள், அதாவது ஸ்ரீதேவி பூதேவி அவங்க சமேத பெருமாளாக சொல்லப்படுது. நின்ற கோலத்தில் இருக்க பெருமாள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அந்த மாதிரி பெருமாளை வணங்கிட்டு வழிபட்டு வரலாம். புதன்கிழமையில் வழிபடலாம், சனிக்கிழமை வழிபடலாம், தாயார் வழிபடலாம். ஜீவ சமாதி தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டு வரணும். அது பண்ணணும். தியான மார்க்கத்தில் போகலாம். மகான்கள் தரிசனம் கிடைக்கும் உங்களுக்கு, அதையும் வழிபட்டு வரலாம். உங்களுக்குன்னு ஒரு குரு இருப்பாங்க, அவர் வியாழக்கிழமையில் தோறும் வணங்கிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதான் செய்ய போகுது. நல்ல ஸ்தானங்கள்லேருந்து நல்ல பலன் தான் கொடுக்க போகிறாரு. கண்டிப்பாக அது நிறைவேறும். பெரும்பாலும் மனைவி கைவங்க இருக்கும், மனைவி வழி தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி நடக்க போகுது. அதுதான் உண்மையான விஷயம். மற்ற கிரகங்கள் எதுவுமே சரியில்லாத காரணத்தினால இந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய காலகட்டமாக தான் அமைய போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திங்க. தான தர்மம்னு பார்க்கும்போது நிறைய குழந்தைங்களுக்கு, அனாதை குழந்தைங்களுக்கு உதவி பண்ணலாம். அது இல்லாமல் அழகற்று இருப்பாங்க, ரொம்ப பார்க்குறதுக்கு விகாரமாக இருப்பாங்க. அவங்க அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கிட்ட போய் நெருங்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அவங்களாம் உதவி பண்ணிட்டு வரலாம். பெரிய மனுஷங்கள், சாதுக்கள், ஆன்மீக சாதுக்கள் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் உள்ளவங்க சாமியாருன்னு சொல்லுவாங்க, துறவின்னுவாங்க, இது மாதிரிலாம் சொல்லுவாங்க, சாதுக்கள்னு சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் உதவி பண்ணலாம். சாப்பாடு, தண்ணி, தங்குமிடம், இது மாதிரிலாம் செய்யலாம். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும். அதுதான் தான தர்மம். நம்ம தகுதிக்கு மீறி பண்ணணும்னு அவசியம் இல்லை. தனக்கு மிஞ்சி தான் தர்மம் அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு போக மீதி என்ன இருக்கோ அது செய்யலாம். உங்களால் முடியலாம், 4 பேரோடு சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு செய்யலாம். இப்போல்லாம் நிறைய வழிமுறைகள் வந்திருக்கு, நிறைய விஷயங்கள் நடக்குது, அதுக்குண்டான காலகட்டங்கள் நடந்துட்டுருக்கு. அதனால் இந்த மீனராசிக்காரங்க எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்க போகிறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி அவங்க நல்லதாக நடக்க போகுது. நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தாக்கா இந்த சுக்கிர பெயர்ச்சி ஈஸியாக நீங்கள் கடந்து வந்துடலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்க தான் போகுது உங்களுக்கு. அதை நீங்கள் பயன்பெறணும்னு சொல்லிட்டு பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். அவங்களுக்கு நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள கோயிலில் போய் தரிசனம் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீரில் இருக்கிற ஜீவராசிகள், பொதுவாக மீன்கள் தான் பெரும்பாலும் இருக்கும். அந்த மீன்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தால் நல்லது. அது இல்லாமல் கணவன் மனைவி உறவு ரொம்ப பலப்படணும். இந்த பெரும்பாலும் மீனராசிக்காரங்க நான் ஒன்று சொல்லுவேன் இந்த பதிவில், எங்கே போனாலுமே நீங்கள் மனைவியோட சேர்ந்து தான் போகணும். தனியாக போகிற ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சரி, இதில் தவிர்க்க முடியாத காரணங்களாக இருந்தால் மட்டுமே நீங்கள் தனியாக செல்லலாம். முக்கியமான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கணவனும் மனைவியும் ஒன்றாக சேர்ந்து தான் நீங்கள் செல்ல வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு பலனளிக்கும். மனைவி உறவாக இருந்தாலும் நீங்கள் போகணும், உங்கள் வழி உறவில் இருந்தாலும் அவங்க வரணும். ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், விசேஷங்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது குடும்பத் தலைவர்களுக்கும் தலைவிக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். அப்படி கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா அவங்க யாருன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டு இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டு இருப்பாங்க, க்ளோஸ் ரிலேஷனில் யாராவது ஒருத்தர் கூட இருப்பாங்க, அவங்கள கூட்டின்னு போகணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இப்படி, கல்யாணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவியோட போகணும். இந்த ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன் இந்த பதிவில். மீனராசிக்காரங்க இது கண்டிப்பாக நோட் பண்ணி இது மாதிரி பயன்பெற்றா கண்டிப்பாக நீங்கள் போகிற காரியம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், வெற்றி பெறும். அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி நன்மை தான் செய்ய போகுது. உங்களுக்கு பிரபலமான நட்பு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பேர் புகழ் கண்டிப்பாக வெளியே வரப்போகுது. இதனால் வரைக்கும் வராமல் இருந்திருக்கலாம், இப்போ வரும், வந்து போகும். அப்போது நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். உங்கள் பேருக்கு நல்ல பேர் வரும்போது அதை பயன்படுத்திக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அது உங்களுக்கு கைவந்த கலை. அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் நான் சொன்ன அந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நலமும் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.